ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
டாக்டர் BR Ambedkar இளைஞர் அணி நடத்திய 38வது பொங்கல் விளையாட்டு விழா. திருநெல்வேலி மாவட்டம் கூனியூர் திருவள்ளுவர் தெரு Dr.அம்பேத்கர் இளைஞர் அணியினர் நடத்திய 38வது பொங்கல் விளையாட்டுப் போட்டி 17/1/2024 அன்று காலை மிக சிறப்பாக நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தவர்கள் கூனியூர் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துகிருஷ்ணன், மேலக்கூனியூர் ஊர் தலைவர் முத்தையா, TNEB Melakooniyur மின் ஊழியர் தொழிலாளர் சங்க கோட்டத் தலைவர் ராஜ், மேலக்கூனியூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுப்பிரமணியன் துவக்கி வைத்தனர். மேலக்கூனியூர் ஆனந்தராஜ் வரவேற்புரையாற்றினார். அன்று மாலை நடந்த பரிசளிப்பு விழாவிற்கு சேரன் மகாதேவி திமுக ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு தலைமை தாங்கினார். பரிசுகள் வழங்கினார். இதில் சேரன் மகாதேவி ஒன்றிய தலைவர் பூங்கோதை குமார், எக்ஸ் மாவட்ட குற்றத்துறை அரசு வழக்கறிஞர் பிரகாஷ், சேரன் மகாதேவி நகர செயலாளர் மனிஷா செல்வராஜ், காருக்குறிச்சி எக்ஸ் தலைவர் சுந்தரவல்லி, பன்னீர்செல்வம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் மாதவன் முன்னிலை வகித்து பரிசுகளை வழங்கினார்கள். சேரன் மகாதேவி மாவட்ட இளைஞரணி தலைவர் வேல்முருகன் வாழ்த்துரை வழங்கினார். மேலக்கூனியூர் ஸ்ரீ வெண்மதி சவுண்ட்ஸ் உரிமையாளர் கிருஷ்ணன் மற்றும் நிறைவாக கோவை சரவணன் நன்றியுரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை டாக்டர் BR Ambedkar இளைஞர் அணியினர் செய்திருந்தனர். விழாவில் சிறுவர் சிறுமியர் கலை நிகழ்ச்சி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
நம்பர் 2.
கொஞ்சம் காமி. திரும்புங்க.
நான் தான் மனிதன். நான் தான் ஏஞ்சல். நான் தான் கிலா.
யார் வரா? அப்படியே அப்படியே எனக்கு நின்று பாரு. சரி.
நம்பர் 2. வந்திருக்கிறது வந்து நம்பர் 2.
இங்க திரும்பி திரும்பி பார்க்கட்டும்.
Happy Pongal.
போய் போய் இதுக்கு மேல சொன்னா சொல்ல முடியாது.
Dr.BR Ambedkar இளைஞரணி கூடியூர் நடத்தும் 38வது பொங்கல் விழா இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு வருகை தந்திருக்கின்ற சேரமாதேவி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்களோடு வருகை தந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர் அருமை சகோதரர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் பிரகாஷ் அவர்களே, இந்த கூனியூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் முத்துகிருஷ்ணன் அவர்களே, எங்களுடைய இளைஞர் அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, மற்றும் எங்களோடு வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய பிரதிநிதி ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற PV Raju அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய செயலாளர் மாதவன் அவர்களே, வார்டு உறுப்பினர் நவமணி அவர்களே, மற்றும் இங்கே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, அதிகமாக பேச நேரம் இல்லாத காரணத்தால், அதாவது இந்த பொங்கல் விழா வந்து இயற்கையை வணங்குகிறோம். இன்னைக்கு நம்ம பொங்கலை படைச்சோம்னா இயற்கை சூரியனுக்கு அந்த விழாவினை சூரியனுக்கு அந்த பொங்கலை படைத்து இயற்கையை வணங்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஏன்னா இப்ப வந்து இயற்கையை யார் வணங்குறா? பூரா பூரா பார்த்தீங்கன்னா எல்லாருமே செல்லதான் தடவிட்டு இருக்கோம். அந்த இயற்கையை வணங்குறது, புஸ்தகங்கள் படிக்கிறது, அது போன்ற நிகழ்ச்சிகள் குறைந்து கொண்டு வருகின்ற இந்த நேரத்திலே இயற்கையை வணங்குகின்ற அந்த உதய சூரியனை வணங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பொங்கல் திருநாள். அந்த பொங்கல் திருநாளிலே இந்த பகுதி எப்பொழுதுமே இங்கே இந்த கூலியூரிலே இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய மழலை செல்வங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்க பிள்ளைகள் இந்த சிலம்பம் ஆடுகிறார்கள். ஒரு சிலம்பம் வந்து அந்த காலத்திலேயே ஒரு தற்காப்பு கலை. அந்த கலை இன்றைக்கு வளர்ந்து வந்து இருக்கு. இப்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் இந்த பைக்ல சின்ன பிள்ளைங்க இந்த சிலம்பம் கம்பை தூக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டம் விஞ்ஞானத்துல, அதாவது செல்லு எங்க பார்த்தாலும் செல்லு வளர்ந்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இயற்கையை வணங்குகின்ற இந்த நல்ல நேரத்திலே உங்களை எல்லாம் வணங்கி இன்றைக்கு நாங்கெல்லாம் கண்டிப்பா நாங்கள் சொல்லியே தான் ஆகணும். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவருடைய சார்பாக நாங்கெல்லாம் வந்திருக்கோம். இன்றைக்கு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இந்த பொங்கலை கொண்டாடி இருக்காங்க. 6000 ரூபாய் வாங்கி, ஏன்னா இந்த 6000 ரூபாய் நான் சொல்லணும் உங்கள்கிட்ட. நாமெல்லாம் இந்த பகுதியில் அதிகமாக வெள்ளம் பாதிக்காத பகுதியில் கூட எங்களுடைய இந்த மண்ணின் மைந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நவநீதன் அவர்கள் இந்த பகுதிக்கு வேணும், ஏன்னா இதை சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம அதிகமாக வெள்ளத்துல பாதிக்கப்படலை, இருந்தாலும் எங்களுடைய பகுதிக்கு வேண்டும் என்று இந்த 6000 ரூபாய் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாங்குநேரி பக்கம்லாம் ஒரு கிராமத்துக்கு கொடுத்துருக்கோம், அடுத்த தெருவுக்கு கிடையாது. நம்ம அம்பாசமுத்திரம் தொகுதி மட்டும் ஃபுல் 6000 ரூபாய். சந்தோஷமாக இன்றைக்கு பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தலைமையேற்று அமர்ந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி பிரபு அவர்களே, சேரன்மகாதேவி நகர செயலாளர் மனிஷா தலைவர் அவர்களே, கூனியூர் பிரகாஷ் அவர்களே, கூனியூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, ஒன்றாவது வார்டு உறுப்பினர் சோமணி அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் எல். வேல்முருகன் அவர்களே, இந்த விளையாட்டிற்கு அருகிலுள்ள கிராமத்திலிருந்து வந்திருக்கும் காரிக்குறிச்சி பன்னிரண்டு அவர்களே, சேரன்மகாதேவி ரமேஷ் அவர்களே ஆகிய அனைவருக்கும் இந்த விளையாட்டை சிறப்பிக்க வந்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விளையாட்டை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் திருவள்ளுவர் இளைஞரணி அவர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விளையாட்டானது தமிழர் பண்பாட்டுக்கு இணைந்த விளையாட்டு. இந்த விளையாட்டு வந்து தமிழர்களோடு ஒத்து போற விளையாட்டு, தமிழர்களின் வளர்ச்சிக்காக அந்த காலத்திலே படைக்கப்பட்ட விளையாட்டு. இந்த விளையாட்டானது பொங்கல் திருநாளுக்கு மறுநாள் அந்த மக்களுடைய கலையை வெளிப்படுத்தக்கூடிய விளையாட்டு. இந்த விளையாட்டுக்கு மிக சிறப்பான அந்த காலத்திலே சிறப்பான சிறப்பு உண்டு. காணும் பொங்கல் இருக்கு. ரெண்டாவது இயற்கையை ரசிக்கிற அந்த இதுதான் காணும் பொங்கல்.
அதே மாதிரி சிறு குழந்தைகளுக்கு அறிவை வளர்க்கக்கூடிய கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, திருக்குறள் போட்டி அதையும் கொஞ்சம் நடத்தணும்னு கொஞ்சம் நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா கல்விதான் ஒரு மனிதனுக்கு சிறந்த அடிப்படை தேவை. அதை வந்து சிறப்பாக படிக்கிறவங்க எதிர்காலத்துக்கு அது.
அடுத்து இப்போது பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கட்சி சேரன் மகாதேவி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து பரிசளிப்பு விழா. அடுத்து சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு வெண்மதி, இரண்டாவது பரிசு சூரியகலா.
டேய்.
வெண்மதி சூரியகலா. அடுத்து 15 வயதுக்கு உட்பட்ட ஓட்டப்பந்தயம் சிறுமிகள் முதல் பரிசு முத்துச்செல்வி, துர்காதேவி. சிறுவர்கள் ஓட்டப்பந்தயம், சிறுவர்கள் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு கோகுல், இரண்டாவது பரிசு சுதன்.
ஓகேண்ணா.
அடுத்து சிறுவர்கள் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு முகுந்தன், இரண்டாவது பரிசு.
சரி.
அடுத்து பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
சரி. சரி.
அடுத்து திருமணமான பெண்கள் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு சாந்தி. அடுத்து ஆண்கள் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு சிவா, இரண்டாவது பரிசு சரவணன்.
இரண்டாவது பரிசு சரவணன். இப்ப சரவணன் யாரு? பாப்பா இல்ல, வாங்கி வீட்டுல கொண்டு வச்சிரு. சரவணன். அடுத்து ஆண்கள் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு அருண், இரண்டாவது பரிசு மகேஷ் அருண்.
சரி.
அடுத்து ஆண்கள் திருமண ஆனவர்கள் முதல் பரிசு சரவணன் மாயண்டி, இரண்டாவது பரிசு மான் மாயண்டி. வட்டத்தில் உருளை பொறுக்குதல் சிறுவர்கள் வட்டத்தில்.
எடுத்தாச்சு.
அடுத்து பெண்கள் பீடி சுட்டுதல். பெண்கள் பீடி சுட்டுதல் முதல் பரிசு லட்சுமி லட்சுமி சாந்தி. அடுத்து முறுக்கு வெடித்தல் சிறுமிகள் முதல் பரிசு நிகிதா, இரண்டாவது பரிசு சபரினா. அடுத்து மாறன் சுஜித். பரிசு சாரதி. அடுத்து கோலப்போட்டி சாரதி சாரதி. மூன்றாவது பரிசு ஜெயந்தி. மூன்றாவது பரிசு ஜெயந்தி. அடுத்து சாப்பாட்டு பந்தயம். சாப்பாட்டு பந்தயம் ஜெயந்தி வெண்மதி. அடுத்து சாப்பாட்டு பந்தயம் பெண்கள் முதல் பரிசு சாரதி, இரண்டாவது பரிசு பானு. அடுத்து சாப்பாட்டு பந்தயம் சிறுவர்கள் முதல் பரிசு முகுந்தன், இரண்டாவது பரிசு. அடுத்து சாப்பாட்டு பந்தயம் அடுத்து ஊசியில் நூல் கோர்த்தல். ஊசியில் நூல் கோர்த்தல் முதல் பரிசு சுஜி, இரண்டாவது பரிசு சாரதி.
அடுத்து ஊசியில் நூல் கோர்த்தல் திருமணமான பெண்கள் சிறுவர்கள். முதல் பரிசு முகுந்தன், இரண்டாவது பரிசு சந்தோஷ். சந்தோஷ், முகுந்தன் சந்தோஷ். அடுத்து சிறுமிகள் நீளத்தில் உருளை பொறுக்குதல் முதல் பரிசு முத்து ஜெயந்தி, இரண்டாவது பரிசு வெண்மதி.
ஓகேண்ணே.
அடுத்து பெண்கள் நீளத்தில் உருளை பொறுக்குதல். அடுத்து
ஓகே.
அடுத்து
ஓகே.
அடுத்து ஆண்களுக்கான வட்டத்தில் உருளை பெருக்குதல்.
சரிண்ணே. சரி.
அடுத்து பெண்களுக்கான வட்டத்தில் சுற்றுதல். பெண்களுக்கான வட்டத்தில் கம்பு சுற்றுதல் முதல் பரிசு மாரியம்மாள், இரண்டாவது பரிசு
சரி.
மாரியம்மாள் சாரதி. அடுத்து புட்டியில் நீர் நிரப்புதல் சிறுவர்கள் முதல் பரிசு சுதன், இரண்டாவது பரிசு.
சரி. சரி. ஓகே.
அடுத்து ஆண்களுக்கான வட்ட.
ஓகே. ஆ சரி.
அடுத்து ஸ்கிப்பிங் பெண்கள் முதல் பரிசு சாரதி, இரண்டாவது. அடுத்து மூன்று கால் ஓட்ட பந்தயம் புதிய வெண்மதி, இரண்டாவது பரிசு துர்கா பிருந்தா. துர்கா பிருந்தா. அடுத்து மூன்று கால் ஓட்ட பந்தயம் பெண்கள்.
சரி.
அடுத்து பரிசுகளை வழங்குபவர் ஒன்றிய செயலாளர் திரு மாதவன் அவர்கள் வழங்குவார்கள்.
சரி.
அடுத்து மூன்று கால் ஓட்ட பந்தயம் சிறுவர் மதன் முகுந்தன் முதல் பரிசு. மதன் முகுந்தன் முதல் பரிசு. இரண்டாவது பரிசு சிவன் பரத். வழங்குபவர் திரு என் பிரகாஷ் DAPL அவர்கள். சரவணன் சுடலை.
சரி.
அடுத்து பலூன் உடைத்தல் பெண்கள் முதல் பரிசு லட்சுமி, லட்சுமி மாரியம்மாள்.
சரி.
அடுத்து நிறைகுடம் பிடித்தல் ஆண்கள். அடுத்து நிறைகுடம் பிடித்தல். அடுத்து
சரி.
தண்ணீர் உடைத்தல் முதல் பரிசு விக்னேஷ், இரண்டாவது பரிசு ஜீவகன்.
சரி.
இருக்கிறது கற்பகம், காந்தி கற்பகம்.
நன்றி. நமது சங்கர் ஜீவன் அவர்கள் ஒரு பரிசுகளை வழங்குகிறார்கள். வெற்றி பெற்ற அணிக்கு
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இரண்டாவது பரிசு. எப்பா, அந்த கபடி விளையாடுற செவிச்சது மேல வாங்க ஒரு நிமிஷம். கபடி அடுத்து மேல வாங்க, ஒரு நிமிஷம். அடுத்து இரண்டாவது பரிசு திருமணம் ஆனவர்கள். இப்பொழுது சிறுவர்களுக்கான கபடி போட்டி முதல் பரிசு.
பி என் ராஜ் அவர்களுக்கு சேலம் மாநகரி முத்துராஜ் சாலை
கொஞ்சம் பாருங்க அப்படியே.
அடுத்ததாக டி ஆனந்தராஜ் அவர்களுக்கு, டி ஆறுமுகம் அவர்களுக்கு.
இன்னும் பாருங்க, இப்படி இங்க பாருங்க.
விழா மேடை அமைத்து கொடுத்த பாலன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்தப்படுகிறது. 5 நிகிதா.
அடுத்து ரெண்டு பேர் போட்டு விடுங்க.
ஏஞ்சல். அடுத்து வந்து ராதை. பூஜா சிவானி. அம்பேத்கர் இளைஞர் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.